மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த மற்றுமொரு சம்பவத்தை இங்கு பகிர்வதில் பெருமிதம் கொள்கிறேன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் நடந்த சுவாரஸ்ய சம்பவம் ஒன்றை பகிர்ந்து கொள்ள முடியுமா? சுவாரஸ்ய சம்பவம் மட்டுமல்ல, நெஞ்சை நெகிழ வைத்த ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் சென்னையிலிருந்து மதுரைக்கு தன்னுடைய காரில் பயணித்து கொண்டிருக்கையில், வழியில் நெடுஞ்சாலை ஓரத்தில் இருந்த ஒரு கிராமத்தின் மக்கள் எம்ஜிஆர் அவர்கள் அவ்வழியே வருவதை அறிந்து அவர் காரை நிறுத்துமாறு சைகை செய்து காரை நிறுத்தியும் விட்டனராம். காரில் இருந்து கீழே இறங்கிய எம்ஜிஆர் அவர்கள் அவர்களை புன்னகையுடன் நோக்கி, என்ன வேண்டும் உங்களுக்கு? எதற்காக என் காரை நிறுத்த சொன்னீர்கள்? உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று கேட்டாராம். அந்த கிராமத்து மக்கள் அருகில் உள்ள தங்கள் வயலில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு முறை நடந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்களாம். எதற்கு அவ்வாறு செய்ய வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்கள் கேட்டதற்கு, கடந்த பல வருடங்களாக மழை பொய்த்து போனதால் தங்கள் நிலம் தரிசாக மாறிவிட்டது என்றும், எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை அந்த வயலில் நடந்து சென்றால் வயலில் விவசாயம் மீண்டும் துளிர்விடும் என்றும் நம்புவதாகவும் சொன்னார்களாம். இதை கேட்டு வியப்படைந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த மக்களை ஏமாற்ற விரும்பாமல் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தன் செருப்பை காரிலேயே விட்டுவிட்டு அவர்களின் வயலில் தன் வெறுங்காலுடன் ஒரு சுற்று நடந்து வந்து பின் தன் காரில் ஏறி பயணத்தை தொடர்ந்தாராம். சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அதே வழியில் எம்ஜிஆர் அவர்கள் பயணம் செய்கையில் அந்த பழைய சம்பவம் நினைவில் வர அதே இடத்தில் காரை நிறுத்தி தன்னை நடக்க செய்த அந்த வயல்வெளிகளை பார்வையிட்ட பொழுது அவரே வியப்படைந்து போகும் வண்ணம் அந்த வயல்வெளிகள் எல்லாம் பச்சை பசேல் என காணப்பட்டதாம். எம்ஜிஆர் அவர்கள் வந்த செய்தி அறிந்த மக்கள் எல்லாம் ஓடி வந்து எம்ஜிஆர் அவர்களை மனதார வாழ்த்தினராம். நெஞ்சை நெகிழ செய்த இந்த சம்பவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட படிப்பினை, பிறருக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் மனதார வேண்டிக் கொண்டாலே இறைவன் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்து விடுவார் என்பதே. எம்ஜிஆர் உயிருடன் இருக்கும்போதே ஏன் கருணாநிதியால் ஜெயிக்கவே முடியவில்லை? எம்ஜிஆர் எப்படிப்பட்ட மனிதர்? எம்ஜிஆர் புகழ் இன்றும் நிலைத்திருக்க காரணம் என்ன? எம்ஜிஆர் பாணியில் என்.டி. ராமாராவ் ஆட்சியை பிடித்தாரா? எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஊழல்கள், முறைகேடுகள், மக்கள் விரோத போக்குகள் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? எம்ஜிஆர் தமிழ் மக்களுக்கு செய்த துரோகங்கள் என்ன? மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த மற்றுமொரு சம்பவத்தை இங்கு பகிர்வதில் பெருமிதம் கொள்கிறேன்.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் படப்பிடிப்புக்காக விழுப்புரம் அருகே ஒரு பிரம்மாண்ட செட் போடப்பட்டு இருந்தது. அதை பார்வையிட நடிகரும் அந்த படத்தின் இயக்குனருமான எம்ஜிஆர் தனது நீல நிற அம்பாசிடர் காரில் சென்று கொண்டிருந்தார். போகும் வழியில் காரிலேயே நன்றாக தூங்கிவிட விழுப்புரத்திற்கு 25 கிலோமீட்டர் முன்பு வண்டியின் டயர் பஞ்சராகி விடுகிறது. அப்பொழுது கண் விழித்த எம்ஜிஆர் தனது உதவியாளரிடம் தனக்கு மிகவும் பசிப்பதாகவும் அருகில் உணவகம் இருந்தால் ஏதாவது சாப்பிட வாங்கி வரும்படி கூறுகிறார். உதவியாளர் சிறிது தூரம் நடந்து சென்று பார்க்கையில் அங்கு ஒரு கடை இருந்தது. அங்கிருந்த பாட்டி பனங்கிழங்கு, வேர்க்கடலை, சீனி மிட்டாய் ஆகியவற்றை விற்று கொண்டிருந்தார். அங்கு சென்று உதவியாளர் எல்லா பண்டங்களிலும் ஒரு படி வாங்கி கொண்டு கடைசியாக 50 பைசா மதிப்புள்ள பொருட்களுக்கு 10 ரூபாய் கொடுத்தார். பாட்டி மீதி சில்லறை கொடுக்க முற்பட, பரவாயில்ல பாட்டி, நீங்களே வச்சுக்குங்க என்று கூறிவிட்டு உதவியாளர் வந்து விடுகிறார். அந்த பண்டங்களின் சுவை எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதன் பிறகு அவர் படப்பிடிப்பு தளத்திற்கு போய் அன்றைய வேலையை கவனித்தார். மறுநாள் எம்ஜிஆர் வெகு சீக்கிரமாகவே படப்பிடிப்புக்கு கிளம்பி அதே பழைய இடத்தில் வண்டியை நிறுத்தி உதவியாளரிடம் போய் பனங்கிழங்கு வேர்க்கடலை வாங்கிட்டு வாங்க என்று கூறுகிறார். இது பல நாட்களாக தொடர்கிறது. உதவியாளரும் வாங்கி வரும் போதெல்லாம் பாட்டிக்கு 10 அல்லது 20 அல்லது 50 ரூபாய் கொடுக்கிறார். ஆனால் அந்த பண்டங்களின் மதிப்பு 50 பைசா மட்டுமே. ஒரு நாள் இதேபோல் உதவியாளர் அங்கு போகும்போது கடையில் பாட்டி இல்லை. உடல்நிலை சரியில்லாமல் வீட்டுக்குள் படுத்திருக்கிறார். இந்த செய்தியை எம்ஜிஆர் அவரிடம் உதவியாளர் கூற, உடனே போய் அந்த பாட்டிக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வாங்க என்று சொல்லி அனுப்புகிறார். பாட்டியின் வீட்டுக்கு சென்ற உதவியாளர் பாட்டியை பார்த்து நலம் விசாரித்து உணவு செய்ய முடியுமா என்று கேட்க, பாட்டி நெற்றியில் தைலத்தை தடவி விட்டு அவர்களுக்காக உணவை செய்து கொடுக்கிறார். யாருக்கு தம்பி வாங்கிட்டு போறீங்க? அது வேற யாரும் இல்லை பாட்டி, நம்ம எம்ஜிஆர் தான். ஐயோ, அந்த தங்கமா, அந்த மகராசனா, நான் பார்க்கணும் என்று கூறி கார் இருக்கும் இடத்திற்கு வருகிறார். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் 500 ரூபாய் தாளை கொடுக்க, ஐயா, உன் முகத்தை பார்த்ததே போதும், உன்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் தரட்டுமா என்று கேட்க, எம்ஜிஆர் உடனே காரில் இருந்து இறங்கி பாட்டியை அணைத்து ஆறத் தழுவி பாசத்தோடு முத்தமிட பாட்டி உருகி போய் கண்கலங்கி விடுகிறார். இந்த நிகழ்வுக்கு பின் படப்பிடிப்பு முடிகிறது. படம் வெளியீட்டிற்கு தயாரானாலும் திரையரங்கு கிடைக்காத காரணத்தால் பட வெளியீடு தாமதமாகிறது. எனவே வேறு படங்களில் எம்ஜிஆர் நடிக்க தொடங்குகிறார். சில மாதங்கள் கழித்து ஒரு தேநீர் கடையில் பாட்டி ஒருவருடன் இதை பற்றி கேட்கிறார்.
எம்ஜிஆர் நடித்த படம் ஏன் இன்னும் வரலை என்று பாட்டி அங்கிருந்தவரை கேட்க, பண தட்டுப்பாட்டால் எம்ஜிஆரால் அந்த படத்தை வெளியிட முடியவில்லை என்று அங்கிருந்தவர் கூறுகிறார். இதனை கேட்ட பாட்டி சில நாட்களில் எம்ஜிஆரின் ராமாபுரம் வீட்டுக்கு சந்திக்கப் போகிறார். அந்த நேரத்தில் எம்ஜிஆர் உணவருந்திக் கொண்டிருக்க உதவியாளர் விழுப்புரம் கடை பாட்டி வந்திருப்பதை பற்றி கூறியவுடன் கையை கூட கழுவாமல் துண்டை எடுத்து உடம்பை போர்த்தி கொண்டு உடனே வெளியே வந்து பாட்டியை பார்த்து அணைத்து கொண்டு கேட்கிறார். எம்ஜிஆர், என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்க, எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எம்ஜிஆர், சொல்லுங்கம்மா, நான் என்ன செய்யணும்? தனது சுருக்கு பையில் இருந்து 1800 ரூபாயை எடுத்து பாட்டி எம்ஜிஆரிடம் கொடுத்து, படம் நின்று போச்சான், பண கஷ்டத்தில் இருக்கிறியாம், அந்த படம் தேட்டரில் வரணும் கண்ணு, செய்யி தங்கம் என்று கூற கண்கலங்கி விட்டாராம் எம்ஜிஆர். அதெல்லாம் பட விநியோகஸ்தர்களிடம் பேசி சரி பண்ணிட்டோம்மா, அடுத்த வாரம் படம் வந்துடும் என்று கூறி பாட்டியை அனுப்பி வைத்தார். பின்பு ஒரு வாரம் கழித்து அதே பாட்டியின் ஊருக்கு சென்று மணலில் உட்கார்ந்து அந்த பாட்டியுடன் சேர்ந்து திரை அரங்கத்தில் படத்தை கண்டு கழித்தாராம் மக்கள் திலகம். இந்த பதிவை வாசிக்கும் போது ஒருவேளை என்னை போலே உங்களுக்கும் கண் கலங்கினால் நீங்கள் எம்ஜிஆரின் மனம் எப்படிப்பட்டது என்பதை உணர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம்.